ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி வந்து போபா டீ தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். இது பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். யங்கஸ்ட்டுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இதை பண்ண போகிறது யாருன்னா my daughter தான் பண்ண போகிறாங்க. சூப்பராக பண்ணுவாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னது மக்களே?
இது இந்த டொப்பியக்கா ஸ்டார்ச் கலங்கு மாவு. அதை இப்போ பண்ண போகிறோம்.
இது வந்து இது ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு எடுத்துருக்கிறது வந்து கிழங்கு மாவு. நம்ம வந்து கப்ப கிழங்கு சொல்லுவோம் தெரியுமா? அந்த மரிச்சினி கிழங்கை வந்து நல்லா காய போட்டு வெட்டு கிழங்கு ஆக்குவாங்க. அதை ஆக்கிட்டு அதுலேருந்து ஒரு பவுடர் எடுப்பாங்க. ஸோ அந்த மாவு இது.
ஒரு கப்.
இப்போ ஒரு கப் எடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கப் வந்து கிழங்கு மாவு, ஒரு கப்பு தானே.
ம்.
இது வந்து ப்ரௌன் சுகர்.
இது ஆப்ஷனல் தான். இது ப்ரௌன் சுகர் இல்லைன்னா நார்மல் சுகரும் போடலாம். பவுட்ரு பண்ணி போடணும். இது ஃபஸ்ட்டு வந்து டோப்பியாக்கா இது ஸ்டார்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த டோப்பியாக்கா ஸ்டார்ச் பண்ணணும். அதுக்கு ஒரு கப் இது மாவு எடுத்தால் ஹாஃப் கப் இல்லைன்னா 1/4 கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி
இப்போ வந்து இதில் வந்து ப்ரௌன் சுகர் வந்து சேர்க்குறாங்க. ப்ரௌன் சுகர் எவ்வளோ சேர்க்குற?
2 டீஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன்.
2 table spoon. Okay, இது வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும்.
சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட ரெண்டு இந்த கலங்கு மாவு 2 ஸ்பூன் போடணும்.
இது ஃபஸ்ட்டு நம்ம இது வாட்ரு ப்ரௌன் சுகர்லாம் வச்சு என்ன பண்ணுறோம்? இதில்
ஸ்டார்ச் மாதிரி பண்ணணும், ஒரு க்ளூ மாதிரி வரணும் இது.
இது வந்து கொரியன்ஸ் எல்லாம் வந்து நிறைய சாப்பிடுவாங்க பார்த்துடுங்க. இது கிழங்கு மாவில் வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுவாங்க கொரியன்ஸ் எல்லாம். ஸோ எல்லாமே எல்லா ஃபுட்டுமே இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து ஒவ்வொன்றுமே நம்ம வந்து படிக்கிறது தான். ஸோ இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டு தானே?
ஆமாம், இதுக்கு மேலே மிச்சம் கலங்கு மாவு போடணும். இது கொஞ்சம் குளிர் ஆகட்டு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிச்சம் அந்த கலங்கு மாவு எடுத்து போடணும்.
ம் ம்
கலங்கு மாவு எடுத்து போட்டுட்டு டோ மாதிரி பண்ணணும்.
ம்
இல்லைன்னா சப்பாத்தி மாவு பெருசாக இல்லைன்னா.
ம் ம் பாருங்க, இப்போ வந்து ஸ்டவ் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இது இப்போ இந்த பதத்தில் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதுக்கு மேலே திரும்ப வந்து கிழங்கு மாவு போடுறா.
இப்போ மிச்ச கிழங்கு மாவு தட்டுறேன்.
பாருங்க, இது வந்து சப்பாத்தி மாவு, பூரிக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு எடுப்போம் தெரியுமா? அதே மாதிரி அழகாக பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம வந்து ஸ்பூன் வச்சு பண்ணலாம், ஆனால் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். கை வச்சு பண்ணும்போது சூப்பராக வரும் பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்க, நல்லா வந்து இப்போ வந்து விரவியாச்சு மாவில்.
இது யூஸ்வலாக வந்து பிளாக் கலரில் தான் இருக்கும். அதுக்கு வந்து கலர் இது எடுக்கணும், கலர் ஆட் பண்ணணும்.
என்ன கலர் ஆட் பண்ணுவேன்?
Black colour. இது யூஸ்வலாக பிளாக் கலரில் தான் இருக்கும் அந்த பால்.
நம்ம இப்போ கலர் ஆட் பண்ணல இல்லை?
ஆமாம், அதனால இந்த கலரில் இருக்குது. கலர் வேணும்னா பிளாக் கலர் கலரிங் ஆட் பண்ணால் போதும். இப்போ இது நல்லா கொட்டி
ஆமாம், நம்ம வந்து இப்போ வந்து வீட்டிலே செய்து சாப்பிட்றதுனால வந்து கலர் ஆட் பண்ணல. ஆனால் வந்து நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் கலரில் இருக்கும். அவங்க வந்து அது எதுக்குன்னா கலர் பொடி சேர்த்துருப்பாங்க. ஸோ அதனால அது வந்து பிளாக் கலரில் இருக்கும். நம்ம இதில் வந்து இப்போ வந்து பாருங்களேன், கலர் பொடி ஒன்றும் சேர்க்கவே இல்லை. நம்ம மாவில் வந்து சூப்பராக நேச்சராக வந்து பண்ணுறோம். ஸோ அதனால தான் இது இந்த கலரில் இருக்குது. கலர் பொடி வேணும்னா நீங்கள் வந்து கலர் பொடி சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக நமக்கு பார்க்குறதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சுன்னா கலர் பொடி சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா, இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக இனி உருட்டி எடுக்கணும். இதை மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து மாவு வந்து ரெடி ஆயாச்சு. சின்ன சின்ன இதாட்டு வந்து கத்தி வச்சு கட் பண்ணுறோம். அங்கே அப்போ தான் உங்களுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் சின்ன சின்ன இதாட்டு கட் பண்ணி எடுக்கிறோம். இது மாதிரி உருட்டணும் கை வச்சு. கட் பண்ணியாச்சா? இங்கே பாருங்களேன், சின்ன சின்னதாட்டு உருட்டிட்டு இது மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து திரும்ப வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு இதில் வந்து மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. இதில் இப்போ வந்து தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. இதில் வந்து நம்ம அந்த சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் வந்து தண்ணி கொதிச்ச அப்புறமா போடணும். அதனால நம்ம உருட்டிட்டு இருக்கும்போதே அந்த மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு இருக்கும்போதே இது மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு நம்ம வந்து தண்ணியை கொதிக்க வச்சிடலாம். இப்போ அளவுக்கு வந்து இப்போ உருட்டி வச்சு பாருங்களேன், இந்த அளவுக்கு வந்து உருட்டி வச்சாச்சு. எல்லாம் கொஞ்சம் தான் இருக்குது. இவ்வளோத்தையும் நாங்கள் சீக்கிரமாக உருட்டிடலாம். அதுக்கு இடையில வந்து அங்கே தண்ணி வந்து கொதிச்சிடும். பாருங்க, எல்லாத்தையுமே உருட்டியாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வந்து மாவு போட்டுறோம். என்னென்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. தண்ணி இப்போ நல்லா கொதிச்சுட்டு
இப்போ இதை போட்டுடலாம்.
ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வைக்கணும். வேணா நம்ம லிட்டை வச்சு மூடி வச்சிடலாம். லிட்டை வச்சு மூடி வச்சுட்டு லைக் அடிக்கடி வந்து சும்மா ஸ்டர் பண்ணணும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதில் வந்து தேயிலை காப்பி காய்க்கணும். உங்கள்கிட்ட வந்து அந்த பேக் இருந்துச்சுன்னா க்ரீன் டீயும் போடலாம். பேக் இருந்துச்சுன்னா, அந்த தேயிலை பேக் இருந்துச்சுன்னா அதையும் போடலாம். இது இப்போ வெந்துடுச்சு. இது நம்ம வந்து ட்ரெயின் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் ஒரு 1 to 2 minutes வந்து ஐஸ் வாட்டரில் போட்டு வைக்கணும். இது இப்போ நம்ம ஐஸ் வாட்டரில் போட்டுக்கலாம். இது ஒரு 2 to 3 minutes வந்து 1 to 2 minutes வந்து இப்படி இருக்கும். இதில் சும்மா நம்ம கேரமல் போட்டு வச்சுக்கலாம். கேரமல் சிரப்பு இது இல்லைனாலும் பரவாயில்ல, இது ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட கேரமல் இல்லைன்னா நம்ம காய்ச்சி வச்ச தேயிலை காப்பியை ஊற்றிட்டு கொஞ்சம் ப்ரௌன் சுகர் போட்டு ஊற்றி அது கூல் ஆனதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா இதே மாதிரி கேரமல் சிரப் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து அந்த டப்பியோக்கா பேர்ல்ஸ் போடணும். போட்டு கொஞ்சம் கூட சிரப் ஊற்றிக்கிட்டு
பாத்தியா?
கீழே கொஞ்சம் தான் ஊற்றணும். இப்போ நம்ம கொஞ்சம் சிரப் ஊற்றிக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு போபாட்டி.
போபாட்டி வந்து இப்போ ரெடி ஆயிட்டு பாருங்க.
உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சிரப் ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட கேரமல் சிரப் இல்லைன்னா நீங்கள் ரோஸ் மில்க் பவுடர் பண்ணிட்டு ரோஸ் மில்க்லேயே பண்ணலாம். அதுவும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்.
ரொம்பவே சூப்பரான போபட்டி வந்து ரெடி ஆயிட்டு. இது மாதிரி உங்க வீட்லயே நீங்க செஞ்சு பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. யங்ஸ்டருக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் இது. இந்த மாதிரி உட்காந்து நீங்க ட்ரை இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye, tata, bye.